தொண்டை மண்டல ஆதிசைவ வேளாளர் சங்கத்தில் இந்த கல்வி சிறப்பாக அமைய உங்கள் அனைவருடைய முயற்சிகள் தேவை என்று கூறி நம்முடைய தலைமை உரையை நம்முடைய டாக்டர் தில்லை பாஸ்கர் அவர்களை பேச வருமாறு உங்கள் சார்பாக அழைக்கிறேன்.
தொண்டை மண்டல ஆதிசைவ வேளாளர் சங்கத்தினுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாணவ மாணவிகளை வருக வருக என வரவேற்று, இந்த நாள் நம்மளுடைய சங்கத்திற்கு ஒரு அற்புதமான நாள். ஏனென்றால் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறோம், எல்கேஜிலேருந்து கடனை உடனே வாங்கி கல்லூரி வரைக்கும் பிள்ளைங்களை படிப்பு கொடுத்துட்றோம். அவ்வளோ தொலைவு செலவு பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தது அரசு பணிக்கு போகிறதுக்கு என்ன கோச்சிங் சென்டர் என்னென்னா அதனுடைய முயற்சிகள் வந்து தெரியுதோ தெரியலையோ, பட் நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. ஸோ அது ஒரு எட்டா கனியாக இருக்குது. ரெண்டு விஷயம், ஒன்று பொருளாதாரம், ரெண்டாவது நேரம். இந்த பொருளாதாரமும் நேரமும் ஆதரவாக இருந்தால் தான் நீங்கள் அரசு பணிக்கு போக முடியும். இன்றைக்கி ஒரு அரசு பணி செய்கிறாங்கன்னா அது சாதாரணமாக கிடையாது. அதில் உங்களுக்கு தெரியும், குரூப் 1 to group 4 5 அப்படி வரைக்கும் போகுது. ஒரு ஒரு நிலைக்கும் ஒரு ஒரு எக்ஸாம். குரூப் 4னா ஒரு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு போவாங்க. அவங்க தாசில்தார் வரைக்கும் போகலாம். அந்த தாசில்தாராக இருக்கிறவன் இன்றைக்கி ஒரு குரூப் 4ல் எழுதி பாஸ் பண்ணவன் தான் தாசில்தாராக போக முடியும். ஸோ நம்ம சங்க பொருளாளர் கூட கலெக்டர் டு பிஏவாக இருந்தவர் குரூப் 4 எக்ஸாம் எழுதி கலெக்டர் டு பிஏவாக போய் இருந்து அவர் ரிட்டையர் ஆகி இன்றைக்கி நம்ம சங்க பொருளாளர் வந்திருக்காருங்க. ஆதி காலத்தில் 35 வருஷத்துக்கு முன்னாடி அவர் குரூப் 4ல் பாஸ் பண்ணிட்டு தான் அரசு பணிக்கு போனார். இந்த ஒரு அடிப்படை தத்துவம், ஒரு அரசு பணிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு எந்த தகுதிக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த தகுதியினுடைய எக்ஸாம் எப்படி மருத்துவ பணிக்கு போகணும் அப்படின்னா நீட் எழுதணும் அப்படின்னு இருக்கு சொல்லும். அரசு பணிக்கு போகணுன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். நம்பர் 1. சரி, பள்ளி படிப்பு 200க்கு 35 எடுத்தா பாஸ், 70 எடுத்தா. இந்த நீட்டில் எப்படி, நீட்டில் எல்லாரும் பாஸ் பண்ணிடலாம், 70 எடுத்து பாஸ் பண்ணிடலாம், school education, college education. But TNPSC அப்படின்றது என்ன தகவல் சொன்னால், ஒரு 5000 பணியிடம் இருக்கும்.
5 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். 5000 பணியிடம், 5 லட்சம் பேர். அந்த 5 லட்சம் பேர் எப்படி பாஸ் பண்ணுறாங்க? நீங்கள் 300 மார்க்குன்னா 300க்கு 300 எடுக்கிறதுக்கு தேவையான முயற்சி பண்ணணும். நான் பாஸ் பண்ணணும், 300க்கு 200 எடுத்துட்டா பாஸு, அது இல்லை, வேலை கிடைக்காது. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செலெக்ஷன் கமிட்டி டாப் ஸ்கோரர்லேருந்து 5000 பேர் எடுப்பாங்க. இப்போ 300னா 299லேருந்து 300க்கு 300லேருந்து 5000 பேர் லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். அப்போ கட் ஆஃப் மார்க்குன்னு பார்க்க சொல்ல உங்களுக்கு வந்து 260, 270ல் போய் கட் ஆஃப் ஆகும். அப்போ 270 மார்க் எடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்காது. அப்போது 270க்கு மேலே போனால் தான் வேலை கிடைக்கும். அப்போது கிரவுண்ட் சர்ஃபேஸில் இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட்டு, நீங்கள் எடுக்கிற மார்க்கு, இதை தாண்டி தான் அரசு பணி. ஸோ இந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு சூழல். சும்மா ஏதோ டியூட்டோரியல் போகிறோம், ஸ்கூல் போகிறோம், காலேஜுக்கு போகிற மாதிரிலாம் இந்த இடத்துக்கு வந்து போகிறது, பணி செய்கிறதுன்றது நிச்சயமாக ரொம்ப கஷ்டம். நீங்கள் என்ன பண்ணணும், 300க்கு 300 எடுக்கணுன்ற ஒரு நோக்கமும் ஒரு உள்ளுணர்வும் வெறித்தனம் இருந்தால் மட்டும்தான் Group 4 உங்களுக்கு தகுதி. ஏதோ காலையில் சங்கம் வந்து ஃபீஸ் கொடுக்குறாங்க, சாப்பாடு போடுறாங்க, புக்ஸு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடலுக்கு போனோம் குளித்தோம் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்தால் இந்த Group 4 படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது பெரிய ஆதரவாக இருக்காது. நாம் 300க்கு 300 எடுக்கணும், அந்த ரீதியில் நீங்கள் படிக்கணும், அதை பாஸ் பண்ணணும். அதில் என்ன கேட்குறாங்களா, 9வது கிளாஸ் 6வது கிளாஸ்லேருந்து 10th வரைக்குமோ +2 வரைக்கும், இது வரைக்கும் தான். எப்படி இதை எழுத போகிறவங்க 18 வயசுக்கு மேலே +2 முடிச்சிருப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் எழுதுன, ஆனுவல் எக்ஸாம் எழுதுன படிப்பில் இருந்து தான் உங்கள் கேள்வியே கேட்க போகிறாங்க. கிட்டத்தட்ட 20% general knowledge, daily news paper படிக்க சொல்கிறாங்க. நீங்கள் படித்த படிப்புலேருந்து கிளாஸ் ஆல் the questions வந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸ், டிக்கு தான் அடிக்கணும். அந்த டிக்கு அடிக்கிறதுல உங்கள் வாழ்க்கை இருக்குது. அதனால் ஏதோ Group 4க்கு நான் மாங்காட்டில் தலைவராக வந்துட்டு மாங்காட்டில் கிளாஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இது பிறந்த இடம் சங்கம், தொண்டை மண்டல ஆதிசைவ வேளாளர் சங்கம் பிறந்தது காஞ்சிபுரம். நமக்கு இதுதான் பேஸு. இங்கே பிள்ளைங்களுடைய ஆதரவு கொஞ்சம் குறவாக இருக்குதுன்றதுக்காக தான் அங்கே 75 பேர் அங்கே வந்தாங்கன்னு கிளாஸ் ஆரம்பிச்சிட்டோம். நாளைக்கு ஏதோ மாங்காட்டில் ஆரம்பிச்சிட்டாங்க, காஞ்சிபுரத்தில் செய்யலைன்ற மாதிரி கெட்ட பேர் எனக்கும் வரக்கூடாது, சங்கத்துக்கும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இன்றைக்கி ஒரு கூட்டமே போட்டோம். எல்லா டைரக்டருக்கும் சொல்லி பிள்ளைங்களை வர சொன்னோம். ஒரு 10 பிள்ளைங்க கூட இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னென்னா என்ன, மாங்காட்டில் கல்யாணம் பண்ணவங்க 10 பேர் வராங்க, தாலி கட்டிட்டு புள்ள பெற்றவங்க வந்துருக்குறாங்க. அந்த கிளாஸ் ஒன்று நீங்கள் பாருங்க அது இல்லை. அப்போது கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றவங்க கூட அரசு பணி வேணும்னு வராங்க. ஏன் இந்த காஞ்சிபுரத்தில் ஏன் இந்த பாதிப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. இல்லை உண்மையிலேயே டைரக்டர் எப்போ வருவாங்க? எப்போ வருவாங்க? இங்கே வரலன்னா எப்போ வருவாங்க? அம்மா, பேச்சு வழக்குக்காக செயல் லீவு போட்டு வரணுமா? பாருங்களேன், காரண காரியில் அவங்க அப்பா அம்மாலாம் எங்கே போனாங்க? பிள்ளைங்க படிக்க போனாங்க. அப்பா அம்மா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால் நான் வந்து தயவு செஞ்சு தப்பாக நினைக்காது, கதை கேட்க நான் வரல, உணர்வு ரீதியாக வந்திருக்கிறேன். இந்த நம்ம பிள்ளைங்களை ஏதாவது ஒரு வகையில் கை தூக்கி விடணும் அப்படின்ற எண்ணத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இங்கே ஏதோ பேசுறதுக்குன்ற ஒரு தன்மை இல்லை. ரொம்ப வலி. 10 பிள்ளைங்க, என்ன கஷ்டம்? நீங்கள் படித்த படிப்பில் கேள்வி, சங்க ஃபேக்கல்ட்டி கொடுக்குது, சங்கம் புக்ஸ் கொடுக்குது, சங்க ஃபுட்டு கொடுக்குது, இதுக்கு கூட வர முடியல. காரணம் டைப்ரைட்டிங் போகிறாங்க, எக்ஸாம் போகிறாங்கன்னு சொல்கிறது எந்த எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. நானா என் பொண்ணு பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டேன், பேரன் பேத்தி எடுத்து எனக்கு ஒன்றுமே வேலை இல்லை. எனக்கு என்ன வேலை இருக்குதுங்க? நீங்கள் தான் அக்கறையாக இருக்கணும், இங்கே இருக்கிற பிள்ளைங்களை கூப்பிட்டு வரணும். அதனால் வந்து நீங்களே விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நான் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. தலைமை டைரக்டர் இருக்கிறாங்க, டைரக்டர்ல போய் சொல்கிறாங்க. சொல்லிட்டு கூட போயிட்டு கொஞ்சம் பீப்புள் வரலன்னு சொன்னால் இங்கே உட்காந்துருக்கு பூரா இவங்களை எக்ஸாம் எழுதி குரூப் 4ல் போய் கவர்மெண்ட்டுக்கு போக போகிறாங்க. வந்தவங்க சங்கத்து கூட தொடர்பாக இருக்கும் தான் வராங்க. நிலைமை இந்த மீட்டிங் போட்டது பிள்ளைங்களுக்காக, பட் அது கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது. நீங்கள் தான் முடிவு பண்ணோம், சங்கம் காஞ்சிபுரம் சென்டர் ஆரம்பிக்கிறதா வேண்டாமா? You should decide, right? அப்போது குறைஞ்சது 50 பிள்ளைங்க இருந்தால் தான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு, அவங்களுக்கும் ஃபீஸ் கொடுக்கறதுக்கு, அவங்களும் சென்னையிலேருந்து வருவாங்க. ஸோ ஃபீஸ் கொடுக்கணும். ஒரு பிள்ளைக்கு இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் கிட்டத்தட்ட 15 சென்டர் இருக்குது நான் கேள்விப்பட்டேன். ஒரு சென்டருக்கு 15,000 ரூபாய் வாங்குறாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம சங்கத்தில் ஒன்று இங்கே நடத்த போகிறோம், இல்லைன்னா பொன்விழா கட்டடம். ஸோ இங்கே தான் நடத்தலாம் ஒரு முயற்சி பண்ணுறோம். அப்போ ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு உங்களுக்கு காலையில் பிஸ்கட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க மாங்காட்டில், மதிய உணவு கொடுக்குறாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. சண்டே ஒரு நாள் கிளாஸ் காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து 4:30 5 மணிக்கு முடிக்கிறாங்க. அந்த ஒரு நாளில் ஒரு IAS Tamil ஆட்சி மன்ற குழு நடராஜன் IPS கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் தான் TNPSC தலைவராக இருந்தார். அவருடைய நடத்துகிற IAS அகாடமியில் அவங்க குரூப்பில் இருக்கும் தான் நம்ம கிளாஸ் எடுக்கிறாங்க. உங்களை டீச்சர் ஃபேக்கல்ட்டி கொடுத்தது கூட நாங்கள் சென்னையிலே the best Nataraj IPS TNPSC தலைவராக இருந்தார். அவருடைய ஆட்களை தான் நாங்கள் சம்பளம் கொடுத்து சங்கம் வச்சிருக்குது. ஏதோ இங்கே நடத்துகிற மாதிரி ஏதோ ரொம்ப லோக்கலாக வந்து நம்ம பண்ணல. இந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ண சொல்ல உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நாம் ஒன்றும் சங்கம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதாங்க. ஆன்மீகத்தை பண்ணோம், கல்வியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு 25 லட்சம் ரூபாய்க்கு மேலே நம்ம சங்கம் கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறோம். அதுக்கு வராங்களே, கிட்டத்தட்ட 2000 பேர் உணவு கொடுக்குறோம், ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, செக்கு கொடுக்க சொல்ல அன்னைக்கு எக்ஸாம் இல்லையா, அன்னைக்கு டைப்ரைட்டிங் கிளாஸ் இல்லையா, அன்னைக்கு வரவங்க அதுனாங்க 4000 என்ன பண்ண போறீங்க? இது வாழ்க்கைங்க. அந்த 4000க்கு 2000 பேர் வர சொல்ல இன்னைக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு உன்னதமான ஒரு அடி எடுத்து வைக்கிறோம். இன்னைக்கு கதை சொல்றீங்க டைப்ரைட்டிங் எக்ஸாம்னு சொல்லிட்டு, ஓகே. பட் நீங்கள் டைரக்டருங்க, முயற்சி பண்ணுங்க. உங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நாம் வந்து சங்கம் அதை நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சங்கம் இவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கு. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு தாசில்தார்கிட்ட அவன் போய் நின்னே ஆகணும். ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இபி டிஎன்இபி கிட்ட நின்று ஆகணும். ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர் விஓ கிட்ட நீங்கள் நின்னே ஆகணும். நீ 1000 கோடி சொத்து அதிபதியாக இருந்தால் கூட நீ முன்சிப்பு கிட்ட போய் ஒரு பட்டா மாறுதலுக்கு போய் நிற்கணும். அந்த முன்சிப்பு யாருன்னா குரூப் 4ல் எழுதி பாஸ் பண்ணவங்க உட்காந்துருப்பான். அடுத்த வேளை கஞ்சி இருக்காதானா, நீ கோடின்னா உங்கள் வீட்டில் கோழி முட்டை, ஆனால் நீங்கள் அங்கே போய் நிற்கணும், அவனுடைய ஆதரவுக்காக நிற்கணும். அப்போது எவ்வளோ காலம் உங்கள் பொருளாதாரம் கூட எவ்வளோ படைச்சிருந்தாலும் உங்ககிட்ட எவனும் வரமாட்டான். உங்கள் வீட்டு சொத்து சர்வே நம்பர் பத்திரம் டாக்குமெண்ட் உள்ளே இருக்கும், உங்கள் வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. அப்போ பதவி இருந்தால் மட்டும்தான் உங்களை மதிப்பாங்க, உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஒரு மரியாதை. உங்கள் வீட்டில் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் உங்கள் நிலைமை என்னன்னு பாருங்கள். அதான் நீங்கள் குரூப் 4 குரூப் 1 குரூப் 1ல் பாஸ் பண்ணுறோம் ஐஏஎஸ், குரூப் 4ல் பாஸ் பண்ணுறவங்க வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு விஏஓ. ஸோ அதனால் இன்றைக்கி படித்தவங்கள இன்றைக்கி இருக்கிற அதிகாரி வர்க்கத்தை பார்த்தீங்கன்னா பாதி பேர் மிடில் கிளாஸ் பீப்புளில் வந்திருப்பாங்க, பணக்காரெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க, ரொம்ப சொற்பமாக இருப்பாங்க. அதனால் பதவியும் படிப்பு மட்டும் படிச்சுட்டு ஏதோ ஒரு ஐடி செக்டரில் போய் 40,000 50,000 சம்பளம் வாங்குறது பேர் படிப்பு இல்லை. பதவியோட 4 பேர் நமஸ்காரம் பண்ணுற அளவுக்கு ஐடியில் யார் உங்களுக்கு வணக்கம் சொல்ல போகிறான்? கூட ஒரு சனிக்கிழமை பாருக்கு போவான், கூத்தடிப்பாங்க, ஆனந்த் பண்ணும், இதுதான் ஐடி. ஆனால் 1 லட்சம் சம்பளம் தருவான். அது முக்கியமாக நீங்கள் ஒரு விஓ வந்து தினந்தோறும் உங்களுக்கு 20 பேர் வந்து பார்த்து ஐயா வணக்கம் சொல்லின்னு 80 வயசு கிழவன் வருவான், 70 வயசு கிழவன் வருவான், வந்து ஐயா எனக்கு பட்டா மாத்தலை உங்ககிட்ட கெஞ்சுவான். இந்த மாதிரி மக்கள்கிட்ட பணி செய்கிற ஆசையா 50,000 1 லட்சம் வாங்கிட்டு சிட்டிக்குள்ள பார்ல போயிட்டு கும்மாளம் அடிக்கிறது ஆசையா? அப்போ அரசு பணின்றது மிக பொறுப்புள்ள பணி. ப்ரொமோஷன் அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். இவர் சாதாரணமாக 35 ரூபா சம்பளத்துக்கு போனன்றாருங்க, இன்னைக்கு 35,000 பென்ஷன் வாங்குறாரு. 35,000 ரூபாய் குரூப் 4ல் எழுதி சம்பளத்துக்கு போன பொருளாளர் இன்னைக்கு 35,000 பென்ஷன் வாங்குறாரு. இது எங்க நடக்கும்? அரசு பணியில தான் நடக்கும். அதனால அரசாங்க பணி ஐடியில் போனீங்கன்னா 10 வருஷம் பொறுத்து நாராயணமூர்த்தி என்ன பண்ணுவார், டீச்சர்ஸு வீட்டுக்கு போடான்ட்டாருன்னா நீங்கள் வீட்டில் போய் ஆடு மாடு தான் மேய்க்கணும். அதுக்கு மேலே நீங்கள் அரசாங்கத்தில் உங்களை வீட்டுக்கு போன்னு சொல்ல மாட்டான், நீங்கள் தப்பு பண்ணாத வரைக்கும். அப்போ 30 வருஷம் வாழலாம், சம்பளம் வாங்கலாம், இன்க்ரிமெண்ட் உண்டு, பிஎஃப் உண்டு, ஹெல்த்து உண்டு, உங்கள் வாழ்க்கைக்கு ரிட்டையர்மெண்ட் உண்டு, நமக்குள்ள மரணம் ஏதாவது ஏற்பட்டு நம்ம பிள்ளைக்கு வேலை உண்டு. இதெல்லாம் ஐடியில் கிடைக்குமா?
அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் பார்த்து நம்ம ரெண்டாவது அங்கே நம்ம மாங்காட்டில் பார்த்தீங்கன்னா சங்கம் ஃபேக்கல்ட்டிக்கு பேமெண்ட் கொடுத்துட்றோம். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 5000 ரூபாய் வந்து சங்கம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. மிச்சம் இருக்கிற 7000 ரூபாய் ஒரு ஸ்கூல் பத்மா பாலபவன் நடத்துகிறோம். அந்த 7000 ரூபாய் வந்து நம் இன மக்கள் நல்லா கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சங்கம் கூட கொடுக்கலங்க. 7000 ரூபாய் அஞ்சாவது வாரம் நடத்திட்டோம். 13 பேர் இப்போ லைனில் நிற்கிறாங்க. எதுக்கு? சாப்பாடு போகிறதுக்கு. நம்ம பிள்ளைங்க நீங்கள் படிக்க வைக்கிறீங்க சங்கத்துக்கு, நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். 7000 ரூபாய் 7000 ரூபாய் அந்த நோட்டு எங்கே? அந்த 7000 ரூபாய் 7000 ரூபாய் நம்ம மக்கள் வந்து அவங்க கையால் வந்து சாப்பாடு போடுறாங்க, அவங்க கையால் பிஸ்கட் கொடுக்குறாங்க, அவங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. அந்த 7000 ரூபாய் வாங்கி 5 வாரம் கிளாஸ் நடத்தி அதனுடைய வரவு செலவுக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் கணக்கு எழுதலை, அவங்க கணக்கு எழுதி 5 வாரம் நடத்தி கிளாஸுக்கு 7000 ரூபாய், எங்கள் செலவு 120 ரூபா 130 ரூபா மிச்ச காசு. இதை வந்து ஒரு நாள் சாப்பாடு போடலாம். அதே மாதிரி புக்ஸு இப்போ கோவூரில் பார்த்தீங்கன்னா அவன் 13 ஸ்டூடெண்ட்ஸுக்கு 13 பேர் வந்து 5000 ரூபாய் புக்ஸ் வாங்கி கொடுக்குறேன்றாங்க. இதில் இருக்கிற 65 பேரும் 60 பேருக்கும் புக்ஸ் அண்ட் ஃபுட் வந்து நம் இன மரபினர்கள் அவங்க சொந்த காசை நீங்கள் படிக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. சங்கம் ஃபேக்கல்ட்டிக்கு மட்டும் 5000 ருபீஸ் பெர் ஸ்டூடெண்ட்டுக்கு சங்கம் கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதை கிளாஸ் பண்ண சொல்ல நிறைய ஒரு வினா எழுப்பிச்சு, நிறைய கமெண்ட் வந்தது. இவர் தலைவர் ரொம்ப தாராளம், நிறைய செலவு பண்ணுறாரு, இவர் எப்படி நடத்திடுவார், அப்படியெல்லாம் வழக்கெல்லாம் காதுக்கெல்லாம் வந்ததுங்க. எல்லாம் முடியாதது என்றது எதுவுமே இல்லை. எப்படி 7 கோடி கொடுத்து சொத்து வாங்குறோம், உங்களுக்கு எல்லாரும் தெரியும். 7 கோடி இமேஜினபிள் மணி. சார் கூட என்ன கேட்டார் அந்த மீட்டிங்கில், இதை பேச சொல்ல, எப்படி கட்டுவீங்க, எப்படி வரும், வட்டி எப்படி கட்டுவீங்கன்றாரு. இன்னைக்கு உட்காந்துருக்காருங்க, வட்டி கட்டுறோம், அசல் வாங்கினோம், கிரையம் வாங்கிட்டோம், பேப்பரையும் கொடுத்துட்டோம். அன்னைக்கு எப்படி நடக்குன்னு கேட்டார், அவருக்கு வட்டி அனுப்புகிறோம். ஸோ நேரங்கள் நல்லா இருந்ததுன்னு சொன்ன 90 நாளில் 9 கோடி, 8 கோடியே 95 லட்சம் ரூபாய் 90 நாளில் பேங்கை தாண்டி நம்ம கிட்ட மக்கள் கொடுத்தாங்க. கடன் தான் வட்டி கொடுக்குறோம். இன்னைக்கு வரைக்கும் யாராயிக்கணும் ஒரு நாள் கூட இன்ட்ரெஸ்ட் வராமல் இருந்திருக்கான்னு பார்த்துங்க. இதுதான் நிர்வாகம் பண்ணுறதுனுடைய சிறப்பு. இதை பண்ணுற தைரியம் இருந்த தொட்டு தான் அது உள்ளே இறங்கணும். இதுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேணும்னு நினைக்கிறீங்க? இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. திருப்பி கட்டடம் கட்ட போகிறோம். கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்கும் கண்டிப்பாக வரதான் போகிறோம். இந்த தடவை நான் கண்டிப்பாக எல்லாரும் வருவேன். 10,000 ரூபாய்னா அதை குறைஞ்சது 5000 ரூபாய் கொடுக்கணும்.
அந்த நிலையை நான் எல்லாருக்கும் அந்த கட்டடத்தை கட்டி நம்மளுடைய ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய வருமானத்தை அந்த ஒரு கட்டடம் ஈட்டு தருன்னு ஒரு நம்பிக்கையில் அந்த கடனும் அடைப்போம். நீங்கள் வாய்ப்பு கொடுத்து நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து நான் அதையும் அடைப்பேன்னு ஒரு தைரியம் இருக்குது. எந்த ஆன்மீகமும் தொய்வு இல்லாமல் போகுது, எந்த வெள்ளித்தேருக்கும் தொய்வு இல்லாமல் நடத்துகிறோம், எந்த ஸ்காலர்ஷிப்புக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் அளவுக்கு நிர்வாகம் பண்ணியிருக்கிறோம். நிர்வாகம் தாங்க இது ரொம்ப சிறப்பாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு நம்பிக்கையிலையும் உங்கள் ஆதரவால் தான் இதை என்னால் எடுத்துகிட்டு போக முடியுது. இந்த Group4 கூட என்னை கேட்டாங்க, 200 பேர் வந்தாங்கன்னா 200 × 12,000 25 லட்சம் இவர் செலவு பண்ணுவாரா அப்படின்னாங்க. ரைட்டு, அப்போவே நான் கணக்கு போட்டேன், நாம ஏன் 20 லட்சம் செலவு பண்ண போகிறோம்? நம்ம மக்கள் சாப்பாடுன்னா பெரிய நமஸ்காரம் பண்ணி உணவுக்கெல்லாம் வாரி கொடுக்குற மக்கள் நம்ம மக்கள்கிட்ட சொல்ல நமக்கு என்ன கஷ்டம்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சார் பெண்டிங் இருக்கிறாங்க சாப்பாட்டுக்கு? 15 பேர் அடுத்த 15 வாரத்துக்கு லைன்ல நிற்கிறாங்க சாப்பாடு போகிறதுக்கு, நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. இது எவ்வளோ பேர் வெற்றி நமக்கு? புக்ஸுக்கு ஒரு 10 பேருக்கு மேலே புக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இவங்க அது வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு புக்கெல்லாம் நம்ம வாங்குறோம். பிள்ளைங்க கிட்ட ஒரு பைசா வாங்கலை, ஒரு பைசா வாங்காமல் ஒரு கிளாஸ் எடுக்கிறோம். அதனுடைய ஆனால் சங்கம் பணம் வாங்கலை, ஆனால் நம்ம மக்களுடைய ரத்தம் அது உள்ளே இருக்குது. நீங்கள் படிக்கிற உணவுலையும் நீங்கள் படிக்கிற புக்குலேயும் நீங்கள் ஃபேக்கல்ட்டிக்கும் நம்ம மக்களுடைய பிளட்டும் சங்கத்தினுடைய பிளட்டு அது உள்ளே இருக்குது. அதை புரிஞ்சு படிக்கணும். ஏன்னா வசதி உள்ளவங்க எங்கே போய் பணம் சொத்து சேர்த்துருப்பாங்க, போயிடுவாங்க. பொருளாதாரம் உள்ளவங்க IAS அகாடமியில் படிக்க வச்சிடுவாங்க. நம்ம நடுத்தர மக்கள் பொருளாதார தடை இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம். வசதி உள்ளவங்க சௌகரியமாக அவங்க வாழ்க்கையில நல்லா வச்சுப்பாங்க. உங்களுக்காக இவ்வளோ தொழு நம்ம மெனக்கடுறோம். பட் ரிசல்ட்டு பார்த்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை கொஞ்சம் மாற்றணும். எல்லா டைரக்டரும் கொஞ்சம் எல்லோரும் கேட்கணும். அதே மாதிரி கிளாஸ் ஆரம்பிக்க சொல்ல நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு வேளை சாப்பாடை நீங்கள் வந்து தர்மம் பண்ணுங்கள். ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு புக்கு கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்கள். அந்த ஒரு சூழல் நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போது நம்ம பிள்ளைங்களை இப்போ கேமரா எடுத்துகிட்டு இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு ஐடி விங்கு இந்த கேமரா சங்கத்துக்கே வாங்கிட்டோம். இப்போ நிற்கிற ஒரு சின்ன கேமராவை இந்த தடவை நம்ம சங்கம் வாங்கியாச்சு. ஏன்னா ஒரு 3 லட்ச ரூபாய். ஏன்னா நிர்வாகன்றது இதுதான். ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு 20 ஃபங்க்ஷன் பண்ணுறோம், 20 ஃபங்க்ஷன் 3-3.5 லட்ச ரூபாய் வீடியோக்கும் ஃபோட்டோகிராஃபர் ஆகுது. பார்த்தேன், ஒரு செகண்ட் ஹேண்ட் கேமரா தான் அது, ஒரு 50,000 60,000 தாங்க. அதை வச்சுட்டு 3 லட்ச ரூபாய் மிச்சப்படுத்தலாம். சரி, எதுக்கு ஒரு வீடியோ கவரேஜ்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சூழ்நிலை நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த சங்கத்தில் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நிர்வாக குழுவில் நான் இன்னும் சொல்லலை, நல்ல காரியத்தில் நீங்களாம் இருக்கிறீங்க, தைரியமாக தான் இறங்கிட்டேன் நான். அதே மாதிரி IT wing ஒன்று, ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, நம்ம செய்கிற ஒரு செயலை இந்த சார் வந்தார், நமது சங்கம் எங்கே இருக்குது, வாட்ஸ்அப் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாரு. ஆனால் பெருநகர் எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்றார். ஒன்றுமே தெரியாதுன்றத எவ்வளோ காலம் இதே மாதிரி நம்ம ஓட்ட முடியும்? அப்போது ஐடி விங்குன்னு ஒன்று இருந்தால் அவங்க தெரிய வைப்பாங்க.
அதுக்காக அவங்கள நம்ம ஒரு 15 பேருக்கு மேலே இப்போ நம்ம முத்துக்குமார் சார் தான் அவரை கோஆர்டினேட் பண்ணியிருக்காருங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒருத்தர் வராரு, இந்த சத்திரத்தை நான் பார்ப்போங்க, எங்கள் ஊர்லேருந்து வர சொல்ல, ஏதோ ஜாதி சங்கம், நம்ம ஜாதி நம்ம ஆயில் சந்த உறுப்பினர், அவர் கல்யாணம் பண்ணிட்டு உறுப்பினர் கார்டே வாங்கலையாம். இப்படி போவாராம், ஏதோ சங்கன்னு பார்த்துட்டு போயிடுவாராம், மெட்ராஸில் செட்டில் ஆகிட்டாராம். அப்போ எத்தனை பேர் இப்போ இந்த பிள்ளைங்களும், இந்த நம்ம பிள்ளைங்க அவரை பார்த்து நம்ம பையன் தெரியுங்களா? இது மாதிரி 18 பேர் காஞ்சிபுரத்துலேருந்து எல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லா துறையில் கேப்டன் டிவியில் வேலை செய்கிறவங்க, சன் டிவியில் வேலை செய்கிறவங்க, ஸ்டூடியோ வச்சுக்கிறவங்க, இவ்வளோ பேர் இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு யூடியூப் சேனலில் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு TMASV அப்படின்னு அடிச்சினாலே நாம் வந்துடும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு வர வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அடுத்த நிலைக்கு நம்ம வந்து ஒரு 10,000 பேர் அந்த யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். வாட்ஸ்அப்பில் 10,000 பேர் இருக்கணும். ஏன்னா நம்ம அடுத்த பரிமாணத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். எல்லாமே டிஜிட்டல், நம்மளை டாக்குமெண்ட்டு பூரா டிஜிட்டலுக்கு எடுத்துகிட்டு வரோம். நம்ம சங்கத்தை வந்து ஒரு ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பில் அத்தனையுமே யூடியூப்ல இருந்து நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகிறோம். இன்றைக்கி நான் அந்த யூடியூப்பில் ஒரு 300 பேர் இருந்தோம். அது உள்ள டிஸ்கிரிப்ஷன் போட்டு பார்த்தாங்க. அமெரிக்காவில் 3 பேர் பார்த்துக்கிறான், சிங்கப்பூரில் 2 பேர் பார்த்துக்கிறான். அவங்க யார்? அமெரிக்காவில் நம்ம ஜாதி யாருன்னு தெரியாதுங்க. அதில் வருதுங்க, யூஎஸில் 3 பேர் பார்த்துருக்கான், சிங்கப்பூரில் 2 பேர் பார்த்துருக்கான்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு அடுத்த நிலைக்கு நம்ம ஒரு சங்கத்தை எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு சூழலை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். நீங்கள் வருங்காலத்தில் அது ஒரு தீர்மான வடிவாக எடுத்துகிட்டு வருவோம். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பீங்க, நல்ல காரியம் தானே, ஒத்துழைப்பை கொடுப்பீங்கன்றதுக்காக நான் உடனே இறங்கிடுவேன். செலவு மட்டும் பண்ணாமல் உட்காந்துருக்கேன், உங்கள் தீர்மானத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவங்க பிள்ளைங்க எல்லாருமே அடுத்த வெள்ளித்தேருக்கெல்லாம் வந்து ஒரு கவுண்டர் போட்டு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் இல்லாதவங்களை பூரா லிங்க் பண்ணுவாங்க, யூடியூப்பில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இங்கே வந்துக்கிறவங்க கூட அவங்க உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த இந்த வீடியோவை நீங்கள் வீட்டில் போய் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம வந்து லைவாக எடுத்துகிட்டு போகிறோம். சங்கம் முன்னெல்லாம் மேல் நேத்தம் பார்க்க வேலூர் தாண்டி இருக்கும். அங்கேருந்து இங்கே வந்தெல்லாம் சங்கத்துக்கு வரமாட்டான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இவர் இருக்கிற ஒரு என்ன ஊர்ப்பா, சிறுமயிலூர், அவங்க யார் இங்கே வராங்க? இந்த காலம் மாறி போச்சுங்க. சிறுமயிலூரில் இருக்கிறவங்க எல்லா பிள்ளைங்களும் படிச்சுட்டு, அவங்களெல்லாம் நீங்கள் ஒருங்கிணைச்சிட்டிங்கன்னா அவங்க வீட்டில் இருந்து சங்கத்தை பார்த்துக்குப்பான். அப்போ ஒரு மீட்டிங் நடந்தால் மீட்டிங் வருவாங்க, ஒரு நிகழ்ச்சினா நிகழ்ச்சிக்கு வருவாங்க, தகவல் போகும், ஒரு கல்வி விழா நடத்துறதை பற்றி தெரியும். வேற என்ன செய்யும் சங்கம், என்ன பண்ணுதுன்னு நினைக்கிறேன். சங்கம் இந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ண வீட்டில் போய் கேளுங்க என்ன பண்ணுச்சுன்ட்டு. இன்னைக்கு 1,20,000 ரூபாய் வாங்கியிருக்கணும்னா 25,000 ரூபாய் ஒரு ஆயில் சந்தா உறுப்பினர் 500 ரூபாய் கொடுத்து நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா, 25,000 ரூபாய் இந்த சங்கத்தில் கல்யாணம் பண்ணீங்கன்னா சமுதாய கூடத்தில் உங்கள் வீட்டுக்கு சங்கம் டிஸ்கவுண்ட் கொடுக்குது. சங்கம் என்ன பண்ணும்? உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு பண பொருளாதாரமே கணக்கு பார்க்காம உங்களுக்கு உதவி பண்ணுது. ஸ்காலர்ஷிப் 25 லட்சம்.
சங்கம் வெள்ளித்தேர் நடத்துது, ஆன்மீகம் நடத்துது. நீங்கள் நாங்கள் கேட்கறதெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஒற்றுமையும் உங்கள் வரவை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் எல்லாரும் வந்து இதை நடத்தணும். காஞ்சிபுரத்தில் உறுதியாக Group4 class நம்ம எடுக்கிறோம். நீங்கள் கொடுக்குற ஸ்ட்ரென்த்தும் டைரக்டர் கொடுக்குறோடைய வேற ஒன்றும் பணம்லாம் ரெண்டாவது பணம்லாம் பார்த்துக்கலாங்க. கடவுள் இருக்கிறாரு. நம்ம தர்மம் பண்ணுறது எதுக்கு பண்ணுறோம்? நல்லது நடக்கத்தான் பண்ணுறோம். இப்படி ஒரு 100 பேர் முத்துக்குமார் சார் சொன்ன மாதிரி ராஜர் சொன்னாருங்க. அவர் யாரை போட்டிருக்கோம்? நம்ம சண்முக ஆசிரியரை கல்வி விழக்கு இந்த வருஷம் போட்டிருக்கோம். அவர் ஒரு மாவட்ட கல்வி அலுவலர், சேலத்தில் டிஇஓ. பிள்ளைங்களுக்கு தெரியும் டிஇஓன்னா எவ்வளோ பெரிய பவரான போஸ்ட்டுன்ட்டு. ஒரு டிஸ்ட்ரிக்டில், சேலம் டிஸ்ட்ரிக்டில் டிஇஓவாக இருந்தவர் நம்ம சங்கத்துக்கு கல்விக்குழு தலைவராக போட்டிருக்கோம். முத்துக்குமார் அவர் வந்து அவருடைய வேலை அவராலே பார்க்க முடியல, அவ்வளோ வேலை உள்ளவராக அவர் இதுக்கு செக்ரட்டரியாக போட்டிருக்கோம். கணேஷ் எலக்ட்ரிக் போரூரில் பல விதமான தொழில் செய்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ தொழில் உங்களுக்காக மெனக்கட்டு யாருமே எல்லாரும் வந்திருக்கணும். எல்லாரும் சொந்த காசை போட்டு பெட்ரோல் டீசல் போட்டு டிரைவர் சம்பளத்தை போட்டு இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக இதை தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எதாயினும் டவுட் இருந்தால் எழுந்து கூட கொஸ்டின் பண்ணலாம். டைரக்டரும் எப்படி நடத்த போகிறீங்க, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லலாம். நீங்கள் ஒரு 50 பிள்ளைங்க வந்தால் தான், 40 பிள்ளைக்கும் அதே ஃபீஸ் தான், 25 பேர் பண்ணாலும் அதே ஃபீஸ் தான். குறைஞ்சது அந்த டீச்சர் கிளாஸ் எடுத்தாங்கன்னா ஒரு 50 பேர் இருந்தால் தான் அவருக்குள்ள ஒரு எனர்ஜி இருக்கும். 20 பேருக்குள்ள எடுத்தாங்கன்னா அந்த டீச்சருக்கு வேல்யூ இருக்காது. மாங்காடு பிரம்மாண்டமாக போதுங்க, வேற லெவலில் போதுங்க. அந்த டீச்சரே சொல்கிறாருங்க. நீங்கள் இன்னொரு விஷயத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நம்ம பேரண்ட்டு நம்ம டைரக்டர் கூட நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, அங்கே வெறும் தொண்டை மண்டல ஆதிசைவ வேளாளர் மரபினர் பிள்ளைங்க மட்டும் படிக்குமா? நீங்கள் கோச்சிங் சென்டர் அனுப்புறீங்க, வெறும் நம்ம ஜாதிக்கார பிள்ளைங்க மட்டும் படிக்குமா? இது எவ்வளோ பேர் வாய்ப்பு கொடுத்துக்கிறோம். நம்ம ஜாதி பிள்ளைங்க மட்டும் வேற யாரும் கலப்பணமே இல்லாத அளவுக்கு தெளிவாக இங்கே ஆட்டுக்கறி சாப்பிட்ற மாட்டுக்கறி சாப்பிட்றலாம் இங்கே யாரும் வரமாட்டாங்க. அவங்களுக்கு தான் வேற தன்மையெல்லாம் இருக்கும். நம்ம பிள்ளைங்களை வெறும் பருப்பு சாம்பார் சாப்பிட்ற பிள்ளைங்க ஒன்றா சேர்க்குறோம். நாளைக்கு ஒரு பிள்ளைங்க பொண்ணுக்கு நம்ம தான் கட்டிக்க போகிறோம், நம்ம தான் எடுத்துக்க போகிறோம். உங்களை தான் நாங்கள் வழிபடுத்துகிறோம். இதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலன்னு சொன்னால் யாரும் சங்கம் இதுக்கு மேலே எங்களுக்கும் எனர்ஜி இல்லை, எடுத்துகிட்டு தான் போக முடியும். நாங்கள் ஒரு கருவி, நீங்கள் முயற்சி பண்ணி உங்கள் குடும்ப வளமாக இருக்க போகுது. இதுக்கு நீங்கள் பேரண்ட்டும் சங்க நிர்வாக குழு உறுப்பினரும் தான் இதுக்கு துணையாக இருக்கணுன்றத உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். வர 31ஆம் தேதி வெள்ளித்தேர் உற்சவம். எல்லாரும் கிட்டேருந்து வந்து காலை உணவு, மதிய சாப்பாடு போடுறோம். அபிஷேக சாமான் இருக்குது. ஏகாம்பரநாதருக்கு 2 மணிக்கு 3 மணிக்கு அபிஷேகம் ஆரம்பிக்கிறோம். இங்கேருந்து ஊர்வலம் போகிறோம். இரவு வெள்ளித்தேர் மிக சிறப்பான முறையில் நடத்துறதுக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அடுத்த வந்து பொருள் செயலாளர் சொன்ன மாதிரி சொன்னார், கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க ஏகம்பரநாதர் கோயில், அடுத்த வருஷம் தேர் நடக்குமான்னு தெரியலன்னாங்க. அதனால் அடுத்த வருஷம் நாளை என்பது முட்டாளின் வார்த்தை, இன்றே என்பது அறிவாளியின் வார்த்தை. இன்றைக்கி அப்ரூவ் பண்ணிட்டாங்க, இன்றைக்கி நம்ம நடக்க போகுது. இன்றைக்கி அது கூட அன்பாக இருந்துக்கலாம். அந்த தேர் கூட அந்தந்த வட்டத்தில் ஒரு 15% 20% கோயில் ஃபீஸ் கூட 60,000 வாங்கினா 5% 72,000 கேட்குறாங்க. ஐயர் கோடிக்காரங்க கேட்குறான், அவன் வாங்கினா 20,000 வாங்கினா 25,000ன்றான். எல்லா செலவுகளும் பட்டாசு வாங்கினா 3 லட்சம் 3,60,000 ஆகுது. இப்படி எல்லாமே விலைவாசிகள்லாம் ஏறிட்ட போகுது. அதனால் எல்லாரும் அந்த புக்கெல்லாம் வரும், பத்திரிக்கை வரும், எல்லார் வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுத்து உங்களால் முடிஞ்ச கம்பல் பண்ணி யார்கிட்டயும் பணம் கேட்காதீங்க. அவங்கவுங்க சக்திக்கு என்ன முடிஞ்சதோ அதை வந்து வாங்கி கொஞ்சம் வசூல் பண்ணி இந்த வெள்ளித்தேரை ஒரு சிறந்த முறையில் நம்ம நிகழ்ச்சிக்கு இந்த தொண்டைமலை ஆதிசைவ சங்கத்துக்கு தலைவர் பொறுப்பை கொடுத்து இந்த வாய்ப்பளித்த நம்மளுடைய அனைத்து நம் இன மரபினருக்கும் சொந்தங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த வாய்ப்பு
நன்றி.